நடந்ததுனாலே நாங்கள் இங்கு கூடவில்லை. எந்த மதத்தை சார்ந்த மக்கள் மீதும் கையை வைக்காதே. மதத்தை மதத்தை போற்றுங்கள். மதத்தினுடைய வழக்க வழக்கங்களை பாராட்டுங்கள். Respect all religion. மனித உரிமையை காத்துக் கொள்ளுங்கள். இந்த நாடு எல்லாருக்கும் உரிய நாடு. ஏதோ பஜ்ரங்தள், விஸ்வ இந்து பரிஷத், ஆர் எஸ் எஸ் மட்டும் உரிய நாடு அல்ல. அதை ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம். கிறிஸ்தவர்கள் வெளியேறுங்கள், இஸ்லாமியர்கள் வெளியேறுங்கள், நீங்கள் இந்த நாட்டின் சொந்தக்காரர்கள் அல்ல. நீ யார் எங்களுக்கு சொல்றதுக்கு? இதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்மளாம் அந்நியர்களா, அந்நியர் மதமா? இதை அறிவில்லாத நிலையிலே பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு சில கூட்டங்களை நாம் பார்க்கின்றோம். ஒரு மனிதனை மற்றொரு மனிதன் அடிக்கின்றான், உதைக்கின்றான். அது எந்த மதமா இருக்கட்டும் சரி, கிறிஸ்தவத்துக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. அலைகள் ஓய்வதில்லைன்னு சொல்ற மாதிரி தாக்குகள் தாக்குதல்கள் ஓய்வதில்லை. அன்றைக்கு கிராம் ஸ்டூவர்ட் ஸ்டெயின்ஸ், ஸ்டான் சாமி, இன்றைக்கு ஒடிசாவிலும் ஹரித்வாரிலும் மத்திய பிரதேசிலும் கேரளாவிலும் அசாமிலும் ஏறக்குறைய நூறு இடங்களிலே திட்டமிட்டு தாக்கப்பட்டார்கள். பதினோரு ஆண்டுகள் இந்த சம்பவங்கள் நடைபெறவில்லை. பதினோரு ஆண்டுகள் கழித்து பிரதமர் வழிபட செல்லுகிறார். பதினோரு ஆண்டுகள் கழித்து தாக்குதல்கள் நடைபெறுகிறது. என்ன இது? எனக்கு புரியல. இது திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய தாக்குதல்கள் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். கிறிஸ்தவர்கள் அமைதியாக இருக்கவும் தெரியும். கிறிஸ்தவர்கள் எழுந்து நின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இப்படியான ஒரு எதிர்ப்புகளை தெரியப்படுத்தவும் தெரியும். எனவே ஒருவேளை நம்முடைய உறவுகள் தாக்கப்பட்டார்கள் என்பதல்ல, ஒரு இந்து சகோதரி, கண் பார்வையற்ற சகோதரி, குல்லாவை போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க, குல்லாவை வித்துக்கிட்டு இருக்காங்க. வயலண்டா அவங்களை இழுத்து போட்டு குல்லாவை கிழித்து போட்டு, இந்து சகோதரி. எனவே இந்த கிறிஸ்தவம் எல்லா மதத்திற்காகவும் நிற்கும். எல்லா மதத்தின் மாண்பு எங்கெல்லாம் அழிக்கப்படுகிறதோ பேசுவோம். தென்னிந்திய திருச்சபை ஒருபொழுதும் இதை பார்த்து கொண்டிருக்காது. தென்னிந்திய திருச்சபை தலைவர் இங்கு இருக்கிறார். தென்னிந்திய திருச்சபை.